ஒவ்வொரு பகிர்வும் புனித வியாழனாம், ஒவ்வொரு பலியும் புனித வெள்ளியாம், ஒவ்வொரு பணியும் உயிர்ப்பின் ஞாயிறாம், ஒவ்வொரு மனிதரும் இன்னொரு இயேசுவா. அந்த இயேசுவை உணவாய் உண்போம், இந்த பாரினில் அவராய் வாழ்வோம். அந்த இயேசுவை உணவாய் உண்போம், இந்த பாரினில் அவராய் வாழ்வோம். தாயும் தந்தையுமான இறைவா, இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே, உம்முடைய திருவுடலையும் திரு இரத்தத்தையும் எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே. ஆண்டவரே இயேசுவே, நீர் போதகராயிருந்தும் அரசராயிருந்தும் இறைமகனாக இருந்தும் கூட தன் சீடர்களின் பாதங்களை தொட்டு அவர்களின் பாதங்களை கழுவி நான் பணிவிடை செய்யவே வந்தேன் என்பதை இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்தீரே. ஒவ்வொரு குருவும் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமையை, பொறுப்பை உணர்ந்து இறை மக்களுக்காக பணியாற்றுகின்ற இறை ஆர்வத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளவும், நல்ல ஆன்மீக தந்தையாயிருந்து இறை மக்களை ஆன்மீக பாதையில் வழி நடத்தவும் ஆண்டவரே குருவானவர்களை அபிஷேகம் செய்து ஆசிர்வதித்தீரே. அப்பா, ஒரு மணி நேரம் கூட உங்களால் விழித்திருக்க முடியவில்லையா என்கிற கேள்வியினை எழுப்பி உம்முடைய பாடுகளிலும் மரணத்திலும் உயிர்ப்பிலும் நாங்கள் முழுமையாய் பங்கெடுக்க தேவ நற்கருணை ஆராதனையில் நாங்கள் குடும்பமாய் பங்கெடுக்க வேண்டும் என திருவுளம் கொண்டிருக்கிறீரே. இந்த எல்லா நன்மைகளுக்கும் கோடான கோடி நன்றி செலுத்தி புனித வியாழனை பக்தியோடு கொண்டாடி மகிழ்கிற இவ்வேளையில் நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு வாழ்த்துக்களை கூறி இந்த புனித வியாழனை அர்த்தமுள்ள விழாவாக கொண்டாடி இந்த புனித வாரத்தில் நிறைவான மகிழ்ச்சியை, நிறைவான முழுமையான அமைதியை, எங்கள் உள்ளங்களில் சந்தோஷத்தை, குடும்பத்திலும் திரு அவையிலும் ஒற்றுமையை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே உம் வரம் வேண்டி செபிக்கின்றோம். எங்களை ஆசிர்வதியும். ஆமீன், ஆமீன், ஆமீன்.